கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து செல்லும் ஆற்றில் ரசாயன நுரை பொங்கி வரும் அந்த காட்சிகளை உடனுக்குடன் செய்திகளில் பார்த்து வருகிறோம். தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரை பொங்கி வரும் அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தென்பெண்ணை ஆற்றில் இரண்டாவது நாளாக ரசாயன நுரை பொங்கி வருகிறது. அது தொடர்பான செய்திகளையும் காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். பாசனத்திற்காக திறந்துவிடப்படும் நீரிலும் குவியல் குவியலாக ரசாயன நுரை பொங்கி வருகிறது. அது தொடர்பான காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். ரசாயன நுரை பொங்கி எழுந்து துர்நாற்றம் வீசுவதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து செல்லும் அந்த ஆற்றின் நீரில் ரசாயன நுரை பொங்கி வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். தென்பெண்ணை ஆற்றில் இரண்டாவது நாளாக ரசாயன நுரை பொங்கி வருவதால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். ஆற்று நீரில் துர்நாற்றம் வீசுவதால் இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதியில் கோரிக்கை எழுந்திருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். பிரகாஷ், விவரங்கள்.
அம்ருத், கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கடந்த சில தினங்களாக பெய்த மழை காரணமாக கெலவரப்பள்ளி அணை அந்த நீர்த்தேக்கத்திற்கு வந்து கணிசமாக நீர் வரத்து அதிகரிச்சிருக்கு. நேற்று வந்து வினாடிக்கு 623 கனஅடி நீர் வந்து வரத்தாக இருந்த நிலையில இன்று வினாடிக்கு 680 கன அடியாக வரத்து இருக்கிறது. அதனால் வந்து முழுமையான அந்த தண்ணீரானது தென்பெண்ணை ஆற்றில் வந்து தற்போது வந்து திறந்து விடப்பட்டிருக்கு. அணையின் முழு கொள்ளளவான 44.28 அடியில 41.16 அடிகள் வந்து தற்போது நீர் வந்து சேமிக்கப்பட்ட நிலையில தென்பெண்ணை ஆற்றில செல்லும் அந்த நீரில் வந்து இரண்டாவது நாளாக அதிகப்படியான நுரை பொங்கி செல்வதால் விவசாயிகள் வந்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மேலும் வந்து அணையின் பிரதான இடதுபுற கால்வாயில் வந்து பாசனத்திற்காக திறந்து விடப்படும் அந்த நீரிலும் குவியல் குவியலாக நுரை வந்து தற்போது பொங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியும். ஆற்றில் வந்து பனிக்கட்டிகளை போல இருக்கும் நுரை காற்றில் வந்து அந்த காற்று வீசும்போது வந்து காற்றிலும் அது பரவி வருகிறது. ஆற்று நீரில் வந்து அதிகப்படியான ரசாயன நீர் வந்து கலப்பு காரணமாக குவியல் குவியலாக நுரை பொங்கி காட்சி அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் துர்நாற்றமும் வந்து இந்த நீரில் வந்து வீசி வருகிறது. இது போல் வந்து ரசாயனம் கலந்து இந்த நுரை பொங்கி செல்வதால் வந்து விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என தற்போது விவசாயிகளும் வந்து வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். அம்ருத்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ்.